ஜல்ஜீவன் மிஷன் திட்டத்தின் கீழ் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு இரண்டாயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி காவிரி குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் பூபதி ராஜ் ஸ்ரீனிவாச வர்மா தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் வளர்ச்சிப் பணிகள் குறித்து மத்திய இரும்பு மற்றும் கனரக தொழில்துறை இணையமைச்சர் பூபதி ராஜு ஸ்ரீனிவாச வர்மா தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அமைச்சர் ராஜகண்ணப்பன், ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன், எம்பி தர்மர் உள்ளிட்ட கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் பூபதி ராஜு ஸ்ரீனிவாச வர்மா, நாட்டில் நூற்று பன்னிரண்டு மாவட்டங்களை முன்னேற்றமடைய செய்ய வேண்டிய மாவட்டங்களாக தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதில் தமிழகத்தில் உள்ள ராமநாதபுரம், விருதுநகர் ஆகிய மாவட்டங்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் கடந்த இரண்டு நாட்களாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடைபெறும் வளர்ச்சிப் பணிகள் மற்றும் பாம்பன் ரயில் பாலத்தை ஆய்வு செய்ததாகவும் அவர் கூறினார். உதகையில் இரண்டாவது நாளாக கடும் உறைபனி பொழிவதால் மக்கள் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். நீலகிரி மாவட்டத்தில் வழக்கமாக நவம்பர் முதல் பிப்ரவரி மாதம் வரை உறைபனி தாக்கம் காணப்படுவது வழக்கம். நடப்பாண்டு டிசம்பரில் அவ்வப்போது மழை பெய்து வந்ததால் உறைபனி தாமதமாகவே தொடங்கியது. தற்போது உதகையில் உறைபனியின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் நகரின் பல பகுதிகளில் பனி படர்ந்து காணப்படுகிறது. உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் உள்ள பூந்தொட்டிகள் மற்றும் புல்வெளி மைதானங்களை பனிப்பொழிவிலிருந்து பாதுகாக்கும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். உறைபனி காரணமாக கடும் குளிர் நிலவுவதாக சுற்றுலா பயணிகள் தெரிவித்துள்ளனர். கடும் குளிர் காரணமாக அதிகாலையில் ஸ்வெட்டர் வியாபாரத்தை சேவையாக செய்து வருவதாக உதகையைச் சேர்ந்த வியாபாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
என் பேர் கங்காங்க. நாங்கள் இங்கே ஊட்டியில் பஸ் ஸ்டாண்டில் நைட் ரெண்டு மணிக்கு வந்து கடை போடுவோம். பனி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கனால இப்போ ஊட்டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளாக ரொம்ப ஹெவியாக பனி இருக்குது. இப்போ வெக்கேஷன்லாம் ஸ்டார்ட் ஆகுறதுனால நிறைய டூரிஸ்ட் வராங்க. நிறைய குழந்தைங்க சஃபர் பண்ணுறனால நாங்கள் ஏர்லி மார்னிங் வந்து இங்கே இது சைட் பிஸ்னஸாக நாங்கள் ஸ்வெட்டர்லாம் சேல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ கொஞ்சம் சேல் பரவாயில்ல. ஆனால் ரொம்ப ஹெவியாக சில்னஸ் இருக்குது. இவ்வளோ எதிர்பார்க்கல. நான் எப்போவுமே ஜான்வரி டென்த்துக்கு மேலே தான் ஹெவியாக இருக்கும். இப்போது ரெண்டாவது நாளே ரொம்ப கெண்ட பனி விழுகுது. ஸோ நாங்கள் இது ஒரு சர்வீஸ் மாதிரியும் ப்ளஸ் பிஸ்னஸும் பண்ணிகிட்ருக்கோம்.